குரு வாங்க.
அந்த வரேன்.
சஞ்சு, இது ஓகேல?
ஆ
குரு இப்படி பண்ணுங்க. ஹேண்ட் இப்படி வச்சுக்கோங்க. லைட்டாக ஒரு ஹிட் கொடுங்க. ஸ்மைல்.
Next next.
Smile.
என் உயிரை உண்ணும் தேன் சுடரே, என் உறக்கம் கொல்லும் தேன் சுடரே, என் உயிரை உண்ணும் தேன் சுடரே, என் உறக்கம் கொல்லும்
Super bro. Next pose.
Guru, நான் ஃபால் ஆகுறேன், அப்போ என்னை பிடிச்சிக்கோங்க.
புரியல.
இல்லை, நான் இப்போ பெண்ட் பண்ணுறேன், அப்போ நீங்கள் என்னை பிடிச்சிக்கோங்க.
ம்
ஸ்மைல்.
என் உயிரை உண்ணும் தேன் சுடரே, என் உறக்கம் கொல்லும் தேன் சுடரே.
Okay done. Super super super. மச்சி ஓகேயா?
பக்கா. Costume change.
Super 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 Guru. நம்ம காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடலாம்.
ம்
குரு
இன்று கூச்சல் ஆனதேனோ, அலை நீ பேரலையா கரையாய் உடைகிறேனே.
நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? போயிடலாம். Ready? First pose.
ஒரு நொடி சாரலானாய், மறுநொடி காணலானாய். எனக்கு பிடித்த உன்னை எங்கு நீ தொலைத்தாய்? உனக்கு பிடித்த என்னை ஏன் கலங்க வைத்தாய்? என் உயிரை உண்ணும், என் உறக்கம் கொல்லும், என் உயிரை உண்ணும் தேன் சுடரே.
ஏங்க, ரெண்டு பேரும் செம்ம அழகா இருக்காங்கல்ல?
என் உயிரை உண்ணும் தேன் சுடரே, என் உறக்கம் கொல்லும் தேன் சுடரே.
மச்சி ஆல் ஓகேயா?
ஆல் ஓகே மச்சி.
சூப்பர். ஏ ஆ ஓகே குரு, நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடலாம் வாங்க.
சஞ்சய், நான் கார் கிட்ட வெயிட் பண்றேன்.
ம் சரிங்க. போயிட்டாங்களா?
ப்ரோ, ஃபோட்டோஸ்லாம் சூப்பராக இருக்குது. நான் இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோகிராஃபிக்கு ஒரு பேஜ் ஒன்று ரன் பண்ணிகிட்ருக்கேன். அதில் கொஞ்சம் மாடலிங் ஃபோட்டோகிராஃபி நான் பண்ணலான் இருக்கேன். நாம வேணால் கொலாப் பண்ணிக்கலாமா?
பிரதர், என்கிட்ட இன்ஸ்டாகிராமில் அக்கௌண்ட்டே கிடையாது. என்கிட்ட போயிட்டு.
நோ ப்ராப்ளம், நான் உங்களுக்கு கேஷ் வேணால் கொடுத்துறேன் ப்ரோ.
காசா? ப்ரோ, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் இந்த மாடலிங் பண்ணுற பையன்லாம் கிடையாது. உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அவங்க என் ஃப்ரெண்டு. மழைனால அவங்க கூப்பிட்டாங்க, வரலையா, அதான் சும்மா அவங்க பக்கத்தில் நிற்கிறதுக்காக வந்தேன், அவ்வளோதான். நீங்கள் இந்த ப்ரொஃபஷ்னலாக இருப்பாங்கள்ல, அவங்கள வச்சு எடுங்க ப்ரோ.
டியூட், சும்மா இருங்க. ஏங்க, அதெல்லாம் அவர் வருவாருங்க, நான் கூப்பிட்டு வரேன். டியூட், காசு அட்டிக்காவது உதவும்.
அவர் வருவார், அவரை வச்சு எடுத்துட்டு நீங்கள் சொன்ன பேமெண்ட்டை அவர்கிட்ட கொடுத்துருங்க.
மச்சி.
சொல்லு மச்சி.
ஃபோட்டோ சென்ட் பண்ண லேட் பண்ணிடாதடா.
ஆ.
இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டு.
வெயிட் பண்ண, எடிட் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ரொம்ப எடிட்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், லைட்டாக ரீடச் பண்ணால் போதும்.
அப்போ ஓகே, நான் சென்ட் பண்ணுறேன் இரு.
ஆ, நீ எல்லா ஃபோட்டோ எனக்கு சென்ட் பண்ணிடு, நான் அதில் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணிக்கிறேன்.
ஓகே மச்சி.
ஆ ஓகே, பாய்.
ம் பாய்.
ரொம்ப thanks குரு. நீங்கள் சொன்ன மாதிரி நான் கஷ்டப்பட்டது எதுவுமே வேஸ்ட்டாக போகல.
பரவாயில்லங்க.
ஆமாம் தீப்தி. டியூட், நீங்கள் கலக்கிட்டீங்க டியூட். அப்புறம் இங்கேருந்து கிளம்பும் போது உங்களை பார்த்து சிரித்ததுக்கு சாரி டியூட். நீங்கள் மாடலிங் ஃபீல்டுக்கு புதுசாக, அதான் எப்படி போஸ்ட் கொடுப்பீங்கன்னு நினச்சி சிரிச்சேன் டியூட். ஆனால் நீங்கள் இந்த டெக்ஸ்டைல் விளம்பரத்துக்கெலாம் ஃபோட்டோ ஷூட்டுக்கு போஸ்ட் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி போஸ்ட் கொடுத்து கலக்கிட்டீங்க டியூட்.
ப்ரோ ஃப்ரீயாக விடுங்க. நீங்கள் உண்மையை நினச்சி தான் சிரிச்சிங்க. ஆனால் அங்கே என்னென்னமோ நடந்துருச்சு, நானே எதிர்பார்க்கல.
தீப்தி, இந்த காஸ்டியூமெல்லாம் நீ டியூட்கே கொடுத்துரு. டியூட், அந்த பிளாக் கலர் பிளேசரில் நீங்கள் அவ்வளோ அழகாக இருந்தீங்க டியூட். அதை நீங்கள் உங்கள் ரிசப்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த குர்தா, அதுலேயும் நீங்கள் வேறு லெவலில் இருந்தீங்க டியூட். அதை இந்த ரிசப்ஷனுக்கு முன்னாடி இந்த பார்ட்டிக்கெலாம் போடுவாங்கல்ல, சங்கீது பேச்சுலர் பார்ட்டிலாம், அதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, செம்மையாக சூட் ஆகும். மற்ற ட்ரெஸ் எல்லாம் அதுலேயும் நீங்கள் நல்லா தான் இருந்தீங்க. தீப்தி, இந்த எல்லா காஸ்டியூமையும் நீ டியூடுக்கே கொடுத்துரு. அவர் கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம். என்ன அமைதியாக இருக்க? இதுவே உன் மாடல் ஃப்ரெண்டு வந்திருந்தா ஃப்ளைட் டிக்கெட்டு, ஃபுட்டு, அக்கமடேஷன் எவ்வளோ செலவு பண்ணியிருப்ப. அதனால் இதெல்லாம் டியூடுக்கே கொடுத்துரு. அவர் மேரேஜுக்கே யூஸ் பண்ணிக்கிட்டோம்.
அவர் மேரேஜுக்கு நான் இல்லாமையா? எப்படியும் அவர் கல்யாணத்துக்கு நான் தானே ட்ரெஸ் செலக்ட் பண்ணி தரப்போகிறேன். அப்போ நானே கிஃப்டாக கொடுத்த மாதிரி இருக்கட்டும்.
ஓ, நீ அப்படி வரியா டியூட்? காரை ஓட்டிட்டு இந்த பேக்கெல்லாம் தூக்கிட்டு வந்தது ரொம்ப டயர்டாக இருக்குது. நீங்களும் போஸ்ட் கொடுத்து ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. வாங்கலேன், நம்ம அடிக்கிற மழைக்கு அட்டியை இப்போவே ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம்.
ஆ வாங்க.
ஹேய், உனக்கு வேணும்னா நீ தனியாக போய் குடி. எதுக்கு அவரையும் கெடுக்கிற? உன்னால தான் அவர் ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
யாரு, நான் அவரை கெடுக்கிறேனா? டியூட நீ திருச்சியில் பார்த்தது இல்லையே, பார்த்துருந்தா நீ இப்படிலாம் பேசியிருக்க மாட்ட. ஓ, அவர் உன் மாடலிங் பார்ட்னர் ஆயிட்டாருன்னு இப்போத்துலேருந்தே அவரை பார்த்துக்கிறியா? நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா அடுத்தடுத்த ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் அவரை டயட்லாம் இருக்க சொல்லுவ போலியே.
ஏங்க அப்போ மறுபடியும் இந்த மாதிரிலாம் ஃபோட்டோ எடுக்க கூட்டிகிட்டு போவீங்களா? நான்லாம் வரலங்க. இன்றைக்கே ஏன் அப்படி வந்து ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்தேனே தெரில. நீங்கள் சொன்னது திரும்பி திரும்பி மைண்டில் வந்துக்கிட்டே இருந்துச்சு.
அதனால தான் நான்லாம் ரொம்ப கூச்சப்படுறவங்க. என்னாலாம் அந்த மாதிரிலாம் வந்து தைரியமெல்லாம் ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்க முடியாதுங்க. ப்ளீஸ் நீங்கள் வேறு யாராவது கூட்டிகிட்டு போங்களேன்.
ஃபோட்டோஷூட்லாம் இருக்காது. நம்ம இந்த காம்படிஷன் வின் பண்ணிட்டா அவார்ட் கொடுக்கறதுக்காக ஒரு சின்ன ரேம்ப் வாக் மாதிரி வர சொல்லுவாங்க, அவ்வளோதான்.
ரேம்ப் வாக்னா?
டியூட், அது ஒன்றும் இல்லை டியூட். இந்த வயலுக்கு நடுவில் வாய்க்கா வரப்பெல்லாம் வெட்டி வச்சுருப்பாங்கல்ல, அதே மாதிரி கொஞ்சம் ஹைட்டாக ஸ்டேஜ் இருக்கும். கோயில் திருவிழாவெல்லாம் சுற்றி உக்காந்து வேடிக்கை பார்ப்பாங்களே, அதே மாதிரி பார்ப்பாங்க. நீங்கள் நடந்து போயிட்டு நடந்து வந்துட்டா மட்டும் போதும். அதுதான் டியூட் ரேம்ப் வாக்கு.
ஏங்க எனக்கு அதெல்லாம் வரவே வராதுங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்க யாராச்சும் மாடல்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கள கூட்டிகிட்டு போங்க. நான்லாம் உங்களுக்கு செட்டே ஆக மாட்டேங்க.
யார் சொன்னா நீங்கள் எனக்கு செட் ஆக மாட்டீங்கன்னு? எனக்கு என்னவோ நீங்கள் தான் எனக்கு செட் ஆவீங்கன்னு தோணுது. போக போக பாருங்க, கூடிய சீக்கிரத்தில் நான் சொல்கிறது உங்களுக்கே புரியும்.
என்னங்க திரும்பி திரும்பி அதையே சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ப்ளீஸுங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. என்னாலலாம் வர முடியாது. ப்ரோ நீங்கள் வாங்க, நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகே டியூட். தீப்தி, இது எல்லாத்தையும் இங்கேயே வச்சிட்றேன்.
ம். குரு, ஏன் ரெகுலராக ட்ரிங்க் பண்ணுறீங்க? ஒகேஷன் அப்போனா ஓகே, பட் என்னை பொறுத்த வரைக்கும் அது கூட தப்பு.
தப்பு தான், எனக்கும் தெரியும். ஆனால் ஒரு சில விஷயத்தை நான் மறக்கணுன்னா அதுக்கு நான் குடிச்சு தாங்க ஆகணும். அப்போ தான் என்னால் அதெல்லாம் மறக்கவும் முடியும், அதுலேருந்து மாறவும் முடியும்.
அதுக்கு குடிக்கணும்னு அவசியம் இல்லை, குடிக்காமலே அதை மறக்கலாம். கண்டிப்பாக அதுலேருந்து மாறலாம். நான் மாத்துறேன்.
நீங்கள் எப்படிங்க என்னை மாற்ற முடியும்?
கயல்,
ஆ சொல்லுங்க தீப்தி.
நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
ம் சொல்லுங்க.
ஜென்யூனாக சொல்லணும்.
ம் சொல்கிறேன், சொல்லுங்க.
எங்கள் பேர் எப்படி இருந்தது?
ம், ரெண்டு பேருக்குள்ளேயும் ரொம்ப நல்லா கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருந்தது. போஸ் கூட ரொம்ப க்ளோஸாக கொடுத்தீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ரெண்டு பேரோட பேர் ஃபோட்டோஸ் ரொம்ப அழகாக வரும் தீப்தி.
இல்லை, நான் ஃபோட்டோஷூட் பற்றி பேசல கயல்.
அப்புறம்
உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நான்
தீப்தி,
என்னடா
இல்லை அட்டி ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கோம், அதான் சைடிஷு. நான் வேணா கீழே போய் சூப்பர் மார்க்கெட்டில் குக் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துடுவா. நேற்று மாதிரி டியூட்டியாக சமைக்க வச்சுருவோம். ஐயோ, உங்களுக்கு நேற்று ஆன்லைனில் தாங்க ஆர்டர் பண்ணோம். எங்கள் எல்லாருக்கும் மட்டும்தான் அவர் சமைச்சார். தீப்தி சீக்கிரம் சொல்லு, மழையாக வேற இருக்கு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
உன்ன மாதிரி தானே அவரும் டயர்டாக இருப்பார். நான் ஆன்லைன்லேயே ஃபுட் ஆர்டர் பண்ணுறேன், போ.
நல்ல நாளில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலே வரமாட்டான், இவ்வளோ மழையில் வரவா போகிறான்.
உனக்கு தேவை ஃபுட்டு, நான் எப்படியாவது வர வைக்கிறேன், அவரை டிஸ்டர்ப் பண்ணாத.
எனக்கு என்னமோ இங்கே நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சரிப்பட்டு வரோன்னு தோணலை. அங்கிளுக்கு ஃபோனை போட்டுற வேண்டியது தான்.
உனக்கு ஃபுட்டு வேணுமா வேணாமா?
நான் ஏம்மா அங்கிளுக்கு ஃபோன் பண்ண போகிறேன்? அங்கிள் உங்ககிட்டயே ஒழுங்காக பேச மாட்டாரு, என்கிட்ட மட்டும் பேசுவாரா என்ன? நீ ஆன்லைன்லேயே ஆர்டர் போடு.
போடா. கயல், நான் உங்ககிட்ட என்ன?
தீப்தி, எனக்கு தலை வலிக்குது, நான் போய் தூங்குறேன்.
சரி, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நம்ம மார்னிங் பேசலாம்.
ம்,
சரி, ஓகே. ஃபுட்டு
இல்லை, அங்கே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டல, அதுவே போதும்.
சரி.
டியூட், அந்த ஃபோட்டோ ஷூட்டில் யார் யாரோ என்னென்னமோ போஸ்டெல்லாம் கொடுக்க சொன்னாங்க. அந்த கேமராமேனு உங்கள் காலில் உள்ளாத குறையா கெஞ்சனா. கடைசியாக அந்த கேமராமேனு தீப்தியை கூப்பிட்டு ஏதோ ஒன்று சொன்னான்.
அப்புறம் தீப்தி உங்ககிட்ட வந்து ஏதோ ஒன்று சொன்னான். அதுக்கப்புறம் நீங்கள் போஸை சும்மா பின்னிட்டீங்க டியூட். அதை கீழே இருந்து பார்க்கும்போது இந்த ரிசப்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் கப்புள்ஸாக நிற்க வச்சு ஃபோட்டோ எடுப்பாங்கல்ல, அதே மாதிரி இருந்தது டியூட். அப்படி தீப்தி உங்ககிட்ட வந்து என்ன சொன்னா?
பெருசாலாம் ஒன்றும் இல்லை. ஒன்று சொல்லுவாங்கல்ல, நம்ம நல்லா வாழ்ந்துடக்கூடாதுன்னு சொல்கிறவங்க முன்னாடி கெத்தாக வாழணும்னு. அந்த டைலாக்கை ஒரு பிரேக்கப் ஆனவங்கிட்ட எப்படி சொன்னால் அவன் கோவப்படுவானோ அந்த மாதிரி சொன்னாங்க. அவங்க சொன்ன அந்த ஒரு நொடி என்ன நடந்துச்சுன்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரில. ஆனால் ஒன்று ப்ரோ, அந்த ஃபோட்டோலாம் எப்படி வரும்லாம் தெரில. அந்த ஃபோட்டோ எடுத்தனால என் வாழ்க்கையில் என்னால் என்னை விட்டு போகுன்னு மட்டும் தெரிஞ்சிருச்சு ப்ரோ. நான் எல்லாத்தையுமே மறக்கணுங்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேனே. இங்கே வந்ததுலேருந்து என்னை சுற்றி நடக்கிறது எல்லாமே ஆல்ரெடி நடந்தது எல்லாத்தையும் ஞாபகப்படுத்திக்கிட்டே தான் இருக்குது. பேசாமல் நான் திருச்சிக்கே போகிறேன் ப்ரோ.
அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் திருச்சிக்கு போகிறன்ற பேச்சே எடுக்கலையேன்னு. டியூட், இப்போ தான் நீங்கள் எல்லாத்தையும் மறந்து ஒரு புது வாழ்க்கைக்கு வந்திருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், என் ஃப்ரெண்டோட கல்யாணம் திருச்சியில் நடக்குது. அப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே திருச்சி போயிடலாம். டியூட், எனக்கு ரொம்ப டைட் ஆயிடுச்சு, நான் தூங்குறேன்.
மார்னிங்.
மார்னிங்.
மார்னிங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? அதுவும் இந்த கப்பில்.
ஏங்க, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படிங்க இருக்கு? நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் எதுவும் குடிக்கலைங்க.
அப்போ என்ன குடிக்கிறீங்க?
டீ குடிக்கிறேங்க, பாருங்க.
டீயா? ஃபர்ஸ்டே நீங்கள் வரும்போது டீயும் காஃபியும் எதுவும் குடிக்க மாட்டீங்கன்னு சஞ்சு சொன்னா.
அவரு 2 கப்பில் காஃபி குடிக்கணும்னு அன்னைக்கு அப்படி சொல்லிட்டாரு. ஆனால் நான் காஃபிலாம் குடிக்க மாட்டேன், டீ மட்டும்தான் குடிப்பேன்.
ஓ, டீனா நல்லா குடிப்பீங்களா? ஓகே, அப்போ நான் டீ போட கற்றுக்கிறேன். ஆல்ரெடி நான் காஃபி நல்லாவே போடுவேன்.
எதுக்குங்க?
நீங்கள் காஃபி குடிப்பீங்க, அதான் காஃபி போட தெரியுதுல்ல. எனக்காக எதுக்கு நீங்கள் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு? நான் இங்கே இருக்க வரைக்கும் நானே அதெல்லாம் போட்டுக்கிறேன்.
சரி, எனக்கு ஒரு ஹெல்ப்.
உங்களுக்கும் டீ வேணுமா? இருங்க போட்டு வரேன்.
சேச்சா, அதெல்லாம் இல்லை, எனக்கு ஒரு வீடியோ எடுத்து கொடுக்கணும்.
ஏங்க, எனக்கு கேமராலலாம் வீடியோலாம் எடுக்க தெரியாது.
கேமரால இல்லை, ஜஸ்ட் ஃபோனில் எடுத்து கொடுத்தா போதும்.
ஃபோன்லேயே இருந்தாலும் நீங்கள் ஒரு மாதிரி நல்லா எதிர்பார்ப்பீங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் எடுக்க தெரியாதுங்க.
நான் சொல்லித்தரேன், எனக்காக ப்ளீஸ்.
சரி சொல்லுங்க.
நீங்கள் தான் என்னோட பாய் ஃப்ரெண்ட், நான் தான் உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட்.
புரியலங்க.
இல்லை, கான்செப்ட்.
ம்
ஃபோனுக்கு பின்னாடி இருக்க பாய் ஃப்ரெண்ட் நீங்கள், ஃபோனுக்கு முன்னாடி இருக்க கேர்ள் ஃப்ரெண்ட் எனக்கு மார்னிங் காஃபி கப் கொடுக்குற மாதிரி, அண்ட் then அவங்க ஹேண்ட் பிடிச்சி ரொமான்டிக்காக பேசுகிற மாதிரி, அண்ட் ஃபைனலாக ரிங் போட்டு விடுற மாதிரி. அவ்வளோதான். ம்,
சரி ஓகே, ஃபோன் கொடுங்க.
சூப்பர். அப்போ நான் சின்னதாக மேக்கப் போட்டுட்டு வந்துடுறேன்.
சரி சீக்கிரம் வாங்க.
ஆ
தீப்தி,
ஆ சொல்லுங்க கயல்.
என்ன மார்னிங்கே மேக்கப் போட்டு ரெடி ஆகிட்டு இருக்கீங்க? நேற்று மாதிரி எதுவும் ஷூட்டா?
ம், ஆமாம்.
ஓ, ஆனால் நேற்றுக்கே அந்த காம்படிஷனுக்கு லாஸ்ட் டேட்டுன்னு சொன்னீங்க. இப்போது மறுபடியும் ஃபோட்டோ ஷூட்டுன்னு ரெடி ஆகுறீங்க அப்படின்னா நேற்று ஏதாவது பொய் சொன்னீங்களா?
சேச்சா இல்லை, நேற்று நான் ஃபோட்டோஷூட் போனது காம்படிஷனுக்காக தான்.
ஓ
ஆனால் இப்போ நான் ஃபோட்டோஷூட் போகல, என் இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ்க்காக ரீல்ஸ் பண்ண போகிறேன்.
ஓகே. நான் ஏதாவது எடுத்து கொடுக்கவா?
இல்லை இல்லை, ஆல்ரெடி குரு வரேன்னு சொல்லிட்டாரு.
ஓ
கயல், உங்ககிட்ட ரிங்கு இருக்குமா?
ஆ இருக்கு.
எனக்கு ஒரு நிமிஷம் தரீங்களா?
ஆ ம் இந்தாங்க.
ஒரு சின்ன கான்செப்ட் வீடியோ முடிச்சிட்டு கொடுத்துட்றேன்.
ஓகே தீப்தி.
ம், குரு இந்தாங்க ஃபோன். ரிங்.
நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? First coffee cup and then hand, ஃபைனலாக ரிங்கு.
ம்
ஆ, நீங்கள் ரோல் பண்ணிகிட்டே சொல்லுங்கள்.
சரிங்க, இந்தாங்க.
ஏங்க நெக்ஸ்ட்டு ரிங்குங்க, ரிங்.
ஆ
உண்மையான காதல் என்று ஒன்று உள்ளது. காலம் கடந்து போன பின்பு மண்ணில் வாழ்வது. காலம் எந்த கைப்பிடிக்குள் மாட்டிக்கொண்டது. காதல் என்னை விட்டு விட்டு எங்கு சென்றது? கடவுள் வந்து பூமி மீது வாழும் போதிலும் காதல் தோல்வியாகும் போது சாக தோன்றிடும். காதலின்றி பூமி மீது வாழ நேர்ந்திடும். கொஞ்ச நேரம் கூட நரகம் போல மாறிடும்.
இந்தாங்க.
ஆ, ரொம்ப தேங்க்ஸுங்க.
ம். ஹே நாட்டி.
காதலே உன்னை சேர வேண்டித்தானே மண்ணில் என்று வாழ்கிறேன். இன்று நேற்று நாளை யாவும் கொண்டு போகும் காதலே உன்னை சேர வேண்டித்தானே மண்ணில் என்று வாழ்கிறேன்.